ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்தோட தாங்க உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயில் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய தெங்கம்புதூரில் தாங்க இந்த இடம் அமைந்திருக்கு. நான் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல மெயின் ரோடு, இதுல இருந்து நான் பார்க்குறீங்கல்ல நீங்கள் சப் ரோடு, இந்த சப் ரோட்டில் தாங்க நம்ம பார்க்க போகிற இடம் அமைந்திருக்கு. இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்லாங்க, இந்த இடம் தாங்க. என்ன பாருங்க, இன்னும் ஒரு பவுண்ட்ரி போட்டிருக்குல்ல, இந்த பவுண்ட்ரியிலேருந்து அந்த லாஸ்ட் எண்டிங் அந்த பவுண்ட்ரி வரதாங்க. இது மொத்தமாக மூன்றரை சென்ட் இடம்ங்க. பாருங்க, பக்கத்துலேயே எவ்வளோ வீடுகள், பெரிய பெரிய வீடுகள்லாம் அமைந்திருக்குன்னு. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுங்க. முப்பத்தி மூணு அடி வழிப்பாதையோடையே உங்களுக்கு வந்து தார் ரோடு வசதியோடவே உங்களுக்கு வழிப்பாதை வந்துருங்க. இது இந்த இடத்துக்கு ஒரு சென்டுக்கு செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரனாலும் வாங்கி தரலான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பெரிய வீடுகள் இருக்குன்னு பார்த்தீங்கல்ல. சீக்கிரமாக இந்த இடத்த நீங்களும் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல, மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உடனே இந்த பிளேஸை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியா? Thank you.